Comedy பண்ணல, சர்க்காஸ்டிக்கா நம்மளை கலாய்ச்சிருக்காங்க.
நீ வந்துதான் ஆகணும்.
வாய்ப்பே இல்லை, நான் வரவே மாட்டேன்.
நீ வந்து இவ்வளோ பெரிய ஆமையை நான் பார்த்ததே இல்லைப்பா.
பாம்புக்கு வந்துடாதே. எங்கெங்க போறோம்?
சர்ப்ரைஸ்.
நீங்க எங்க கூட்டிட்டு போனாலும் பரவாயில்ல, பாட்டு நல்லா வெயில் படாத ஒரு இடம், பக்கத்துல நீங்க இருந்தா அதுவே போதும்.
ஆஹா.
சரி, யூட்டர்ன் எடுத்துடலாமா?
சரி, நீங்க ஏதோ என்ன சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆசைப்படுறீங்க, அதை பண்ணுங்க. நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன். எனக்காக இல்லை, உங்களுக்காக.
இந்த இடம்லாம் ஞாபகம் இருக்கா?
எங் என்ன இடம் இது? கல்யாண் மிஸ் இல்லையே, ஞாபகம் இல்லையே.
ம்.
பாண்டிச்சேரி போறோமா நம்ம?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு.
பாண்டிச்சேரிலாம் உடனே
ஏய், பாண்டிச்சேரின்னு இருக்கு இந்த சைடு. மா மாமல்லபுரம் போறோமா?
அது போர்டு இருக்க தான் செய்யும். அதுக்காக அங்கே போவோமா? Wait and see. ஈசிஆரை தேடி மக்கள் படையெடுப்பு.
ஈசிஆர்ல எவ்வளோ காரு, ஓ my God.
இதை பாட்டர்லாம் வரையா கடலை?
எங்கங்க இருக்கு கடலு?
இதோ இருக்கே நேரா, அது கடல் தான்.
அப்படியா? ஆமா ஆமா, இந்த கடலுக்கு வந்ததே இல்ல.
நீளமா தெரில.
போலாமா? இங்கதான் இங்கதான் பிளான் பண்ணீங்களா?
சீ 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 தனு நீ சீ.
ஒரே சஸ்பென்ஸாவே வச்சிருக்காங்க மக்களே. இல்ல, நான் உங்க எஃபர்ட் மதிக்கிறேன். வா,
இப்போ தெரிஞ்சுதான் இந்த இடம்.
தெரியலனா ஈஸியா பீச்சா?
முதலை பூங்கா.
crocodile பார்க்கா?
எங்க நம்ம வந்திருக்கோம்?
முதலை பூங்கா.
செம்ம க்ரௌடாக இருக்குது. கார் பார்க்கிங்கே இல்லை. அவ்வளோ தூரம் வந்து போட்டுக்கோம். பேசிட்டே போகலாம்.
ம் ஓகே.
ம்
வெயில் நேரத்துல போன வாரம்லாம் நல்லா கூலா இருந்துச்சு. இந்த வாரம் ஏன் இவ்வளவு வெயில் அடிக்குதுன்னு தெரியல.
ஆமாம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செம்ம கூலராக சூப்பராக இருந்துச்சு சென்னையை. இப்போ அடிச்சு ஊற்றுது வெயில் இப்படி.
நல்லா crocodile park கூட்டிட்டு வந்து ஒரு கிலோமீட்டர் நடக்க வைக்கிறாங்க.
எல்லாம் லீவுனால கார் பார்க்கிங்க்கு ஒன் கிலோமீட்டர் நடந்து வந்தால் விட வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ நடந்து ட்ராவல் பண்ணி தான் நம்ம ரீச் ஆகணும் அங்கே. சரி போவோம், ஒரு நாள் தான் நடக்கிறோம். இல்லை எங்கேயோ பொங்கல் விழா நடக்குது. சவுண்டு நல்லா இங்கேயே கேட்குது.
நம்ம பேசுறது கேக்குதான்னு தெரியாது, மைக் எதுவும் வச்சுட்டு இல்ல. ஸோ that நாங்க பேசுறது கிளியரா கேக்குதான்னு எங்களுக்கு தெரியல. பட் ஸ்டில் நாங்க எடுக்கிறோம்.
என்ட்ரன்ஸ் டிக்கெட் பெரியவங்களுக்கு நூறுரூபா போட்டிருக்கு, சிறியவர்களுக்கு ஐம்பது ரூபா. கொஞ்சம் நீள் ரூம்லேயே வரையா
ஏன்
ஐம்பது ரூபா சேவ் பண்ணலாம்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
பாம்பு விஷமா?
பாம்பு விஷம் எடுக்கும் இடமா? இதுக்கும் டிக்கெட்டு பெரியவங்க முப்பது ரூபா, சின்னவங்க பதினெட்டு.
எதுக்கு விஷம் எடுக்கிறாங்க?
தெரியலையே.
ஐயோ கோபுரா, அங்கெல்லாம் போக வேண்டாம்.
இல்லை இல்லை, இது என்ன நேரம்னு பார்க்கலாம். வாவ், டாட்டாய்ஸ் இது சூப்பராக இருக்குல்ல? குட்டி டாட்டாய்ஸ். இந்தியன் கூடார குளத்தாமை. குளத்தாமா குளத்தாமன்னு சொல்லுவாங்கல்ல. ம் ம் பார்க்க வரல. ஸ்னேக். ஏஞ்சல், அது வெறும் ஸ்டாச்சு தான். ஸ்டாச்சுலோட பாம்பு பார்க்க வர மாட்டியா? இல்லை, அங்கே பாரு, முதல்ல இருக்கு பாருங்க.
ஏன்ச்சு வாயா, தூங்கிட்டு இருக்கியா?
பெரிய முதல்ல.
ஓ
ஆமா ஆமா,
வாய் மட்டும் போ.
அந்த வாயை திறந்து வச்சுட்டு தான் அப்படியே தூங்குவோம்.
இப்ப சொல்லுங்க, இது இங்க பாருங்க மூவ் ஆகுது, இங்க பாருங்க.
வாவ்,
வா வா,
இங்க பாரு, பெருசா ஒன்று படுத்து கிடக்கு பாரு. பாப்பா, அந்த சைடு பாரு, எக்கச்சக்கமாக படுத்து கிடக்குது. This called salt water crocodile. ஒவ்வொருத்தனும் எவ்வளோ பெருசாக இருக்கானுங்க அவரை பாருங்க. முதலைங்களா எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது கைஸ். முதல்ல பார்க்குன்ற மாதிரி கூட்டமாக முதலைங்கள் வாழ்துங்க.
வாயை திறந்துக்கிட்டு இருக்கு, மண்டே மட்டும் திறந்து.
ஒருத்தனை பாருங்க, வாயை திறந்துட்டே தூங்குறான். அங்கே ஒருத்தன் குழி தோண்டிட்டு இருக்கான். அடுத்த நாக்கு நீட்டம் அது. This is called நீர் உடும்பு.
எல்லாம் பார்த்து தூங்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் கவுண்ட் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, எது இதுல எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு.
ஆமாம் ஏஞ்சல், அடுத்து நம்ம ஸ்னேக் பார்க் போகிறோம்.
நான் வரல.
இன்னைக்கு கூட்டு போய் அவனோட ஸ்னேக் பார்க்கு. இவ்வளோ பெரிய ஆமையை நான் பார்க்கவே இல்லைப்பா. முன்னாடி பாப்கார்ன் இருக்கனால நல்லா ஸ்மெல் வருது.
மேடம் லிவிங்னா
கருப்பு முதலை.
எங்க அண்ணி வந்து கன்சீவ் ஆகி இல்ல கல்யாணம் ஆகி வந்த புதுசுல எங்க அண்ணா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போன இடம் தெரியுமா Chennai-ல வந்து இந்த பார்க்கு தான்.
ம் ம் என்ன இடம்? ஓ, குரோக்கடைல் பார்க்கா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூப்பிட்டு வந்து பயமுறுத்தியிருக்காரு நினைக்கிறேன்.
ஆமா சத்தியமா அண்ணி அப்படியே கடுப்பா சொல்லுவாங்களா, இப்பதான் எனக்கு புரியுது ஏன் அவங்க கடுப்பா சொல்லியிருக்காங்கன்ட்டு.
பரவாயில்ல, நான் ஒரு டூ இயர்ஸ் அப்புறம் தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஏஞ்சல், இந்த வேர்ல்ட்லே மோஸ்ட் டேஞ்சர் அனிமல் பார்க்குறியா?
ம் ம்
இங்கே பாரு, உலகிலேயே மிகவும் அபாயகரமான மிருகம் எது தெரியுமா?
ம் அபாயகரமான
சாரி, அபாயகரமான.
அது இங்கிலீஷ்லேயே படிச்சுட்டு போயிடலாம்.
To know the most dangerous animal in the world, just open the door. Open பண்ணு,
பாம்புக்கு வந்துடாதே,
ஓப்பன் பண்ணுங்க.
தூரமா இருந்து ஓபன் பண்ற.
ம் ரெண்டு கையை வச்சு ஓப்பன் பண்ண, அதெல்லாம் ஒன்றும் வராது. You are the most dangerous animal in the world.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
நம்ம தான் மோ நீ என்ன நினச்ச உள்ள இருக்குன்ட்டு?
நான் வந்து ஏதாவது பாம்பு ஸ்டாச்சு மாதிரி டேஞ்சரஸான பாம்பு அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இருக்கும்னு நினைச்சேன்.
இப்போ தெரியுதா அந்த விஷப்பாம்பு யாரு?
அவங்க காமெடி பண்ணல, சர்க்காஸ்டிக்கா நம்மளை கலாய்ச்சிருக்காங்க மக்கள் எல்லாரையும்.
ஆமாம், பரவாயில்ல. கண்ணாடி தொட்டிகளும் கரியால் முதலை. நான் முதலேன்னு சொல்லிட்டு ஆமையை போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஒரு எவ்வளோ அழகாக சுருண்டு வாரம் பாரு, சூப்பராக இருக்குதா?
ம்
செம்ம நீளமாக இருக்கு பார்த்தா. செம்ம இலம் வந்து குட்டி மலை. ஏஞ்சல், நம்ம இப்போ என்ட்ராக போகிறது மோஸ்ட் டேஞ்சரஸ் பிளேஸ்
எங்க இது ஃபுல்லா ஸ்னேக்கா?
தெரியுதா? ஆமாம்,
நான் வர மாட்டேன்.
நீ வந்து தான் ஆகணும்.
வாய்ப்பே இல்லை, நான் வரவே மாட்டேன்.
நீ வந்து தான் ஆகணும்.
நான் வர மாட்டேன், நான் வரவே.
நீ வந்து உன் ரியாக்ஷன் பார்க்கலாம். நான் கண்ணை மூடிட்டே தான் வருவியா?
நான் உங்க
It's called என்ன இது? ரசல் வைப்பர். ஏ, அது அங்கே சுருண்டு கிடக்குது. ஏஞ்சல் வா. பாத்தியா
நான் பார்க்கலையே.
மலை பாம்பு?
ஆக்சுவலி உள்ள இருக்க உள்ள இருக்கிறத பாக்குறத விட இந்த இதை காட்டுங்களேன்.
ஆமா, அதை பார்க்க தான் பயம் பயங்கரமா இருக்கு.
இது பிளஸ் இங்க இங்க பாருங்களேன், இதெல்லாம் பார்த்தா தான் ரொம்ப பயமா இருக்கு. உள்ள கூட சுருண்டு அமைதியா தான் படுத்திருக்கு.
ஏய் வராத, கிட்ட வராத.
பயமா இருக்கு, வாங்க வெளியே.
ஏய், அது கீழே தானே இருக்கு.
இதான் வந்துச்சோ?
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கா?
இப்போ பார்த்ததெல்லாம் India's most dangerous snakes.
ம்
So இதெல்லாம் பார்த்தா நீ எங்கே இருந்தாலும் உஷாராக்கணும். அதனால தான் உன்னை கூட்டு போய் காமிச்சேன். அதுக்காக ஜூலே போயிட்டு உஷாராக கூடாது.
நான் ஸ்னேக்குன்னு பார்த்தாலே டேஞ்சர், உஷாராயிருவேன்.
பார்த்தாலே உஷாராயிடுவேன்.
இதுல வந்து மோஸ்ட் டேஞ்சரஸ்க்குலாம் போக வேண்டாம். No no never no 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 please. Sir, இதெல்லாம் பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கு.
எல்லாம் அதோட பொம்மைங்க மாதிரி தான் இருக்கு. கிராக்கடைல் பென்டென்ட் வேணுமா? கழுத்துல தொங்க விடுறதுக்கு.
வெளியில தான் வந்து இருக்குல்ல மண்ணு டஸ்ட்.
இவ்வளோ நேரம் உள்ள பார்த்துட்டு வந்தது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இப்போ கார் பார்க்கிங்க்கு நடந்து அவ்வளோ தூரம் போகணும். அதுதான் ஒரு பெரிய டாஸ்காக இருக்கும் எங்களுக்கு. ஸோ கிளம்ப போகிறோம்.
ஏஞ்சல், சர்ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
இப்படி உனக்கு பிடிச்ச அனிமல்ஸ்லாம் பார்த்தியா?
பிடிச்ச அனிமல்ஸா? பயந்துக்கிட்டே இருந்தேன். பா ஆமா, பாம்பெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
டேஞ்சரஸ் அனிமல்ஸ் பார்த்தியா? டேன்
பாம்பெல்லாம் பார்த்தாலே நல்லா பயந்துருவேன். அங்கெல்லாம் போயிட்டு
அதை கேட்கல, ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் ஒரு டேஞ்சரஸ் அனிமல் இருக்குமே, அதை பார்த்தியா?
அவங்க நம்ம வந்து நம்மளை ஃபன்னாக எடுத்துருப்போம்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. பட் அது ஃபன்னு கிடையாது, நம்மளை சர்க்காஸ்டிக்காக கலாய்ச்சி விட்ருக்காங்க.
நல்லா விட்ருக்காங்க. ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா போனால் உள்ள ஃபுல்லாக விதவிதமான முதலையாக தான் இருந்துச்சு.
இந்த ஊறுற மாதிரி அனிமல்லாம் பார்த்துட்டேன், கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்காக இருந்துச்சு. ஒரு மாதிரி அங்கே உட்காரவே ஒரு மாதிரியா இருந்துச்சு, ஏதோ ஒன்று வந்துருமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து உடும்பு அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு மாதிரி இருந்துச்சு. அங்கே என்ன நல்லா இருந்துச்சோ இல்லையோ, இந்த இது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே, நாங்கள் பார்த்து முடிச்சிட்டேன்.
இதெல்லாம் வந்து கடையிலே வந்துட்டு ஒரு பீஸே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் வாங்குவாங்க. ஆனால் அந்த அங்கே ஒரு மூணு பீஸ் மட்டும் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு இதெல்லாம் வந்து எழுபது ரூபா சொன்னாங்க.
ப்ரைஸ் எல்லாமே மாடரேட்டாக தான் இருந்துச்சு, ரொம்ப அதிகமாக இல்லை.
ஓகே,
வெளில வாங்கினா ஃபிஃப்டி இருக்கும், இது ஒரு extra twenty rupees seventy. Okay, நல்லா தான் இருந்துச்சு. மசாலாலாம் போட்டு கொடுத்தாங்க.
தியேட்டரில் வாங்குறதுக்கு இது எவ்வளோ பெட்டர் தான்.
இந்த பொங்கல் டைமுக்கு இந்த பொங்கல் டைமுக்கு இது ஒரு சூப்பர் ஸ்பாட்டாக இருக்கும். உள்ளே போனால் சாலிடாக ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
ஆமாம், ம் ஃபேமிலியும் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம்.
நல்லா சில்ட்ரன்ஸ்க்குலாம் சூப்பராக இருக்கும்.
ஓகே, ஆனால் வரும் அதுக்கு முன்னாடி சாப்பிட்டு வந்துட்டா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் சாப்பிடாம வந்துட்டோம். இப்போ வந்து ரொம்ப பசி.
இப்போ நாங்கள் அடுத்ததாக ஹோட்டல் தே தேடி ஒரு பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் லெவலில் பார்ப்போம்.